எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The supreme purpose and goal of a human life is to cultivate love. என்ன அருமையாக சொல்லியிருக்கிறார். The supreme purpose and goal, நமக்கு மிக முக்கிய குறிக்கோள், நோக்கம், அடைய வேண்டிய இலக்கு என்று எதை எடுத்துக்கொண்டால் இறைவன் என்று சொல்லவில்லை. இதைத்தான் நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். இறைநிலை அடைவது, இறைவன் போல் ஆவது, இறைத்தன்மை அடைவது, இறைவனை காணுவது என்று சொல்லவில்லை. அன்பினை மனதில் வளர்த்துக் கொள்வது. ஏனென்றால் அன்பு தான் சிவம், அன்பே சிவம். எனவே தான் அவர் நம் உள்ளத்தில் அன்பு நிறையும் பொழுது அங்கே இறைவன் வந்து குடியிருக்கிறான். நாம் இறைவனாகிறோம். எங்கே எந்தெந்த இடத்தில் அன்பு இருக்கிறதோ அந்தந்த இடத்தில் இறைவன் குடியிருக்கிறான். ஏனென்றால் அன்பு தான் சிவம், அன்பே சிவம் என்று கூறுவதன் அர்த்தம் இதுவே. இதை தான் Ramakrishna Paramahamsa சொல்கிறார். நீ இறைவனை காண வேண்டிய அவசியமில்லை, உன் உன்னுடைய உள்ளத்தில் அன்பினை நீ பெருக்கிக்கொள், அன்பு மயமாக மாறிவிடு, பின்பு இறைநிலை ஒன்று. அதுதான் இறைநிலை, அது வேறு ஒன்றுமில்லை. அன்பு மயமும் இறைநிலையும் வேறு வேறு ஆனது அல்ல. யாருடைய மனத்தில் அன்பால் நிரம்பியிருக்கிறானோ அவன் இறைத்தன்மை பெற்றிருக்கிறான், இறைவனாக இருக்கிறான். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.